நம்ம இன்றைக்கி பயணிக்க போகிற இடம் வந்து புண்ணிய பூமியாம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய தனுஷ்கோடி அருகில் இருக்கக்கூடிய அரிச்சல் முனைக்கு பயணம் பண்ண போகிறோம். அது ஒரு புண்ணியமான பூமி, ஒரு சரித்திரமான பூமியும் கூட. அங்கே நம்ம பயணம் தொடருது. வாங்க, நீங்களும் வந்து எங்கள் கூட்டத்தில் பயணத்தை பாருங்கள். நீங்களும் வந்து அந்த கா காட்சிகளை கண்டு களியுங்க. இப்போ நம்ம அரிச்சல் முனை வந்துட்டோம். அரிச்சல் முனையிலேருந்து இப்போ இந்தியாவுடைய எல்லை அதை பார்க்க போகிறோம். அந்த பக்கம் போனால் ஸ்ரீலங்கா, இங்கிட்ட நம்மளுக்கு இந்தியா. பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? அந்த தூண் வச்சுருக்காங்க இல்லையா? இங்கே பாருங்கள், எவ்வளோ சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ வண்டி வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், கடலோட அலைய அலைய பாருங்கள், எவ்வளோ ஆக்ரோஷமாக அந்த பசங்கள்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. கடலோட அலை வந்து ரொம்ப ஓசையிட்டு கொண்டிருக்கு. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வாங்க, அந்த இதை இப்போ நம்ம போய் அந்த தூணை போய் பார்ப்போம். பாருங்கள், ஒரே மக்கள் கூட்டம். ஒரே மக்கள் கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். வாங்க, இதுதான் இந்தியாவுடைய கடைசி எல்லையான அரிச்சல் முனைக்கு வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் இருக்கக்கூடிய தனுஷ்கோடியில் இருக்கக்கூடிய அரிச்சல் முனை தான் அது. தனுஷ்கோடி. தனுஷ்கோடினா தனுஷ்னா வில்லு, வில்லு போல உள்ள கோடி தான் தனுஷ்கோடின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ மக்கள் கூட்டம் பார்த்தீங்களா? இங்கே அந்த காசிக்கு போகிறவங்கெல்லாம் இங்கே வந்து தான் மணல் எடுக்க வருவாங்க. ராமேஸ்வரம் வந்து தான் மணல் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது இந்த இடத்துல தான் எடுப்பாங்க. தனுஷ்கோடியில் இருக்கக்கூடிய இந்த அரிச்சல் முனையில் தான் மணல் எடுத்து கொண்டு போவாங்க. எடுத்து கொண்டு போய் கங்கையில் கறப்பாங்க. அந்த மாதிரி ஒரு புனித சடங்கு நடத்தப்படக்கூடிய இடம் தான் இந்த அரிச்சல் முனை. பாருங்க, என்னென்ன சாப்பிட்றதுக்கு என்ன விற்கிது, மாங்காய், வாட்டர் மிலன், வெள்ளரிக்காய் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. நிறைய சாப்பிட்றதுக்கு நிறைய பொருட்கள்லாம் கிடைக்குது. ஐஸ்கிரீம் கடைகள் இருக்குது. மணல் பாருங்க, எவ்வளோ மணல். என்ன ஒன்று, அந்த கடற்கரையை வந்து பூரா பிளாஸ்டிக்கும் குப்பைகளும் போட்டு நாசம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதான் கஷ்டமாக இருக்கும். இதான் ரொம்ப, ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப தூய்மையான இடமா வச்சுக்கணும். பாருங்கள், மக்கள் பூரா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, அலைகள் எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க.
வாங்க நம்ம அந்த தூணை போய் பார்க்கலாம். கார்லாம் வந்தால் இதோட நிப்பாட்டிடுவாங்க. இதுக்கு அங்கிட்டு நடந்து தான் போகணும். காரை நிப்பாட்டி நடந்து தான் போகணும். பேரிகேட் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த அரிச்சல் முனையை பார்க்கணும்னா ஈவினிங் அஞ்சு மணியோட அலோடு கிடையாது. அதாவது உள்ளே நுழையிறத நிப்பாட்டிடுவாங்க. இங்கேருந்து ஆறு மணிக்கெல்லாம் வெளியேறிடணும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் எவ்வளோ மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லா மக்களும் வந்து பார்க்க வராங்க இந்த இடத்த. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. வடநாட்டவர்கள் தான் அதிகம். ஏன்னா இது ஒரு புனித ஸ்தலம். ராமேஸ்வரம் போது கண்டிப்பாக அரிச்சல் முனை வந்துட்டு போகணும், வந்துட்டு போவாங்க. இங்கே ஆமைகள் வந்து முட்டையிடுன்னு சொல்லுவாங்க. இந்த போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். பார்ப்பதற்கு அழகாக இருக்குது இந்த இடம். கடல்கள் சங்கமிக்கக்கூடிய இடம். எவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு சில சமயத்தில் இங்கே வரும்போது தண்ணி இது வரைக்குமே ஃபுல்லாக தண்ணி ஆயிரும். தண்ணி வந்து கடல் உள்வாங்கனால தண்ணி வெளியே தெரியுது. சில மாதங்களில் வரும்போது இது ஃபுல்லாக தண்ணியாக காணப்படும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கல் போட்டிருப்பாங்க, இதோட தான் முடிச்சிருவாங்க. அதுக்கு அங்கிட்டு போக முடியாது, அவ்வளோ தண்ணி இங்கே வந்துடும். வாங்க அந்த தூணை பார்ப்போம். பாருங்கள், இந்திய அரசோட சின்னம் அந்த நான்கு சிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், இந்திய அரசோட சின்னம் நான்கு சிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. நம்ம இந்தியாவோட எல்லை. இதுக்கு அங்கிட்டு போனால் ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் போனோம்னா ஸ்ரீலங்கா, இலங்கை என்று சொல்லக்கூடிய ஸ்ரீலங்கா. இந்த எல்லையை பார்ப்பதற்கு இங்கே வராங்க. வடகோடியில் காஷ்மீர் எல்லை, இங்கே வந்து இந்த பக்கத்து இதில் வந்து இங்கே ராமேஸ்வரத்தில் ஸ்ரீலங்காவை நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லை. இதுலேருந்து இன்னும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் போனால் தான் ஸ்ரீலங்கா தெரியும். நாங்கள் பாருங்கள், ஃபுல்லாக கடல் காட்சி கொடுக்குது. இதுக்கு அங்கிட்டு தான் போகணுமா.
பாருங்கள், அழகழகான சின்ன குழந்தைங்களுக்குள்ள பாசிகள்லாம் வச்சுருக்காங்க. விற்பனைக்கு நிறைய இருக்குது. சங்குகள், கலைநயமான பொருட்கள்லாம் இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இது ஒரு ஆபத்தான இடமும் கூட. ஆனால் அதை உணராமல் மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இவ்வளோ தூரம் இது பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து கடல் வந்து நீர் சுழற்சி மாறக்கூடியது. இங்கே எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள், மேலே எழுதி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து குளிக்கவோ இது பண்ணக்கூடாது, ஆனால் குளிக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, அங்கே தான் குளிக்கணும். இங்கிட்டு பாருங்கள் மக்கள் கூட்டத்தை, திருவிழாக்கள் போல் காணப்படுது பாருங்கள். திருவிழாவில் ஜனங்கள் இருப்பாங்க இல்லையா, அது போல் காணப்படுது இந்த இடம். இது ஒரு தீவு, எல்லாம் கடலால் சூழப்பட்ட தீவு. இந்த ராமேஸ்வரமே நான்கு பக்கம் கடலால் சூழப்பட்ட தீவு தான். இதை இணைக்கிறது பாம்பன் பாலம் தான் இணைக்குது. எவ்வளோ கடைகள் இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் நீங்க எப்ப வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், போட்டு போட்டுக்கலாம்.
இப்போ ஃபோட்டோகிராஃபர் நிறைய இருப்பாங்க. அந்த இடத்துல நின்று எடுக்கணும்னா அந்த மாதிரி ஃபோட்டோக்கெல்லாம் எடுத்து தருவாங்க. இங்கே பாருங்கள், நம்ம அரிச்சல் முனை பார்த்துட்டு வரும்போது பாருங்கள், ஒரு அற்புதமான இயற்கை காட்சி வானிலை அப்படியே நிகழுது பாருங்கள். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த இயற்கை காட்சி, அந்த நம்ம ஓவியங்களில் தான் அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க முடியாது. செவ்வானம் சொல்லக்கூடியது சிவந்த நேரத்தில் அந்த வானம் காணப்படுது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ கிளைமேட் வந்து நல்லா இருக்குது. அதாவது இந்த கால சூழ்நிலை வந்து இப்போ வந்து மழை பெய்யாமல் வெயில் வெயில் அடிக்காமல் ஒரு மோட பொழுதாக காட்சி கொடுக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடம். அரிச்சல் முனை வர வழியில் தான் இந்த இடத்த பார்க்க முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு இடமா இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக கடலாக இருக்குது பார்த்தீங்களா? நடுவில் ரோடு இங்கே பாருங்களேன். அந்த பக்கமும் கடல், இந்த பக்கமும் கடல். அந்த பக்கம் கடல் இருக்கா, எங்கிட்டும் கடல் இருக்குது பாருங்க. சென்டரில் தான் ரோடு. அதாவது ஒரு ஒரு முப்பது அடி இந்த பக்கம் இருக்கும், இங்கிட்ட ஒரு ஐம்பது அறுபது அடி இருக்கும். இந்த அறுபது அடி தான் ரோடு போட்டு இந்த இந்தியாவோட சின்னத்தை பார்க்கறதுக்காக, இந்த அரிச்சல் முனையை பார்ப்பதற்காக மக்கள் போகிறாங்க. கடலோட அழகாக பாருங்கள், வானத்தோட அழகாக பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு வானம். இந்த இயற்கை காட்சி தான் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக பல ரூபங்களாக அந்த மேகம் மாறி இருக்கு பாருங்க. என்ன அழகுன்னு பாருங்க. இந்த பக்கம் பாருங்களேன், அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க, அற்புதமாக இருக்கு. அருமையான பிளேஸ். நீங்களும் வந்து டைம் இருந்தால் வந்து மிஸ் பண்ணாமல் ராமேஸ்வரம் தான் கண்டிப்பாக அரிச்சல் முனையை வந்து பாருங்கள்.